அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி அன்பர்களின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன்களை காணவிருக்கிறோம். கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதமும், மிருகசீரிசம் ஒன்று இரண்டு பாதங்களும் இந்த ரிஷபராசியில் வருவீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு பழைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து புதிய வாழ்க்கையானது அமைய இருக்கின்றது. இத்தனை நாட்கள் பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசி அன்பர்கள் அடுத்தவர்களுக்காண்டி ஓடி ஓடி உழைத்து என்ன அவர்களை முன்னேற்றி விடுவதற்கு கடுமையாக உழைச்சிருப்பீங்க. இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா அடுத்தவங்க உங்களை கை தூக்கி விடக்கூடிய வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கெல்லாம் அமைய இருக்குது. இந்த வருடம் பழைய கடன்களை எல்லாம் நீங்கள் வந்து நல்லபடியாக தீர்ப்பீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ரினோவேஷன் என்று சொல்லக்கூடிய புனரமைப்பு வேலையெல்லாம் நீங்கள் தள்ளி தள்ளி போட்டிருப்பீங்க. அதெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம், செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் வாகனங்கள் நீண்ட நாட்களாக பிரச்சனைகள் கொடுத்துட்டு வந்த வாகனங்களை மாற்றக்கூடிய வாய்ப்பும், அது மட்டும் இல்லாமல் அதை பழுது பார்க்கக்கூடிய அந்த பண வரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கெல்லாம் கிடைக்க போகுது. அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பார்த்தோம் அப்படின்னா இரும்பு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் என்ன, அது மட்டும் இல்லாமல் மெஷினரி என்ன இது சம்மந்தமாக இருக்கக்கூடிய இரும்பு சம்மந்தமான இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும், மார்க்கெட்டிங் சம்மந்தமாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் ஒரு நல்ல ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கும். சனி பகவான் பார்த்தோம் அப்படின்னா ஆண்டு முழுக்க பதினோராம் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் எப்பொழுதுமே ஒரு சுறுசுறுப்பாக இருப்பீங்க. என்ன பண வரவும் செலவும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல நிலைமையில் இருக்கும். பண வரவானது நல்ல நிலைமையில் இருக்கும். செலவினங்களை முடிந்தளவு குறைக்க வேண்டும். ஆரோக்கிய செலவுகள் சின்ன சின்னதாக வந்துட்டு போகும். என்ன பெரியவங்க மற்றும் உயர் அதிகாரிகளிடம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் அமைதியாகவும் அனுசரிச்சும் போகிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வீண் விவாதங்களை முடிந்தளவு தவிர்க்க வேண்டும். என்ன சனி பகவான் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க இருக்கிறார் இந்த வருடம். அதனால் கொஞ்சம் அமைதியும் பொறுமையும் வந்து உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நல்லபடியாக பணத்தை வந்து நீங்கள் தாராளமாக சம்பாதிக்கலாம். மாணவர்கள் பார்த்தோம் அப்படின்னா கல்வியில் நல்லா சிறந்து விளங்குவாங்க. என்ன இந்த ஆறாம் வருட மாதத்துக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா மேற்படிப்பு பார்த்தோம் அப்படின்னா விரும்பிய இடத்துலையும் விரும்பிய என்ன படியும் கிடைக்க வாய்ப்புகள்லாம் இருக்குது. வெளிநாடு வாழ் வெளிநாடு வேலை, வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் வந்து இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அமோகமாக. குரு பகவான் பார்த்தோம் அப்படின்னா ஜூன் மாதத்திற்கு பிறகு மூன்றாம் இடம் செல்கிறார். அதனால் சகோதரி சகோதரிகளுக்குள்ளாக ஒரு ஒற்றுமையானது ஏற்படும். பண வரவுகள் அதிகரிக்கும். அவர்கள் மூலம் உங்களுக்கு பண வரவுகள்லாம் கிடைக்கப்பெறும். திருமண அமைப்பு இந்த கால இந்த வருடமானது கிடைக்க நல்லபடியாக இருக்குது. அதனால் நல்லபடியாக திருமண யோகமெல்லாம் கிடைக்கும். குழந்தை செல்வமும் இந்த வருடம் வந்து ஆனது உங்களுக்கு வந்து கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்லாது ஏதேனும் நீண்ட நாள் வழக்குகள் ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு சாதகமான நிலையானது இந்த வருடம் ஏற்படும். முடிந்தளவு கடன்களை அடைக்க பார்ப்பீர்கள். அது மட்டுமல்லாது நீங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடன்களை அடைப்பீர்கள். உங்களுக்கு வாழ்க்கையிலிருந்து வர வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கூடிய விரைவில் வருவீர்கள். உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான ஏதேனும் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்சம் டேக் கேர் பண்ணி நீங்கள் பார்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். முக்கியமாக வெரிகோ சம்மந்தமான பிரச்சனைகள், கால் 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 நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளாக சின்ன சின்னதாக சண்டைகள் வந்து மறையும். மேற்படி பார்த்தோம் அப்படின்னா நண்பர்களிடம் சற்று கடன் கொடுத்தலோ வாங்குதலோ சற்று குறைத்து கொள்வது நல்லது. அது வீண் மன வருத்தங்களை உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஏற்படுத்தும். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷபராசி என்பவர்களுக்கு பழைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைய இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம் அப்படின்னா ராகு பகவானுக்கும் வியாழக்கிழமை குரு பகவானுக்கும் விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகவும் நன்மையாக அமையப்பெறும். ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்லபடியாக அமையணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.